இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் ஐம்பது வசனம் இருபது. அதை நன்மையாக முடிய பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எதை நன்மையாக முடிய பண்ணினார் அப்படின்னு நம்ம வாசித்தோமானால், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். யோசேப்புடைய சகோதரர்களே யோசேப்புக்கு தீமை செய்ய நினைத்தார்கள், தீங்கு செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் அதை நன்மையாக முடிய பண்ணினாராம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நபர்கள் நமக்கு தீமை செய்ய நினைக்கலாம். நம்ம ஒர்க் பண்ற பிளேஸ்ல நமக்கு விரோதமாய் தேவையில்லாத தீமையான காரியங்களை கம்ப்ளைண்டா சொல்லலாம். தேவையில்லாத தீமையான காரியங்களை நமக்கு விரோதமாய் செய்யலாம். நம்ம நல்ல நெருங்கின உறவினர்களா இருக்கலாம், நம்முடைய உடன் பிறப்புகளா இருக்கலாம், நமக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை செய்ய நினைக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை தீமையான காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் செய்தாலும் கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணுவார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் என்ன தீமை செய்தாலும் கர்த்தர் அதை நன்மையாக முடிய பண்ணுகிறவர். தேவனுடைய ஆலய கட்டுமான பணிக்கான அந்த நேரத்திலும் சர்ச்சுக்கு கரண்ட் எடுக்கும்படியாக நாங்க ட்ரை பண்ணோம், அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற நபர்கள் தீமை செய்ய நினைத்தார்கள். இந்த கரண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளோ தீங்கான காரியத்தை செய்தார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியம், தேவனுடைய ஆலயம், கர்த்தர் அந்த தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றினார். எவ்வளோ தீமை செய்ய நினைத்தார்கள், ஆனா அவங்க என்னென்ன தீமை செஞ்சாங்களோ அது எல்லாமே எங்களுக்கு நன்மையாக முடிந்தது. ஆச்சரியமாக இருந்தது. யோசித்து பார்த்தோம், இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் எவ்வளோ தீமை செஞ்சாங்க, ஆனால் கர்த்தர் எப்படியாக அதை நன்மையாக மாற பண்ணினார் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினோம். தடைகள் இல்லாதபடி சர்ச்சுக்கு கரண்ட் எடுக்கும்படியாய் கர்த்தரை அற்புதத்தை செய்தார். பிரியமானவர்களே, நீங்களும் சோர்ந்து போயிருக்கிறீங்க.
இவ்வளோ தீமை செய்கிறார்களே, எனக்கு விரோதமாய் என்னுடைய சத்துரு எழும்பி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு காணப்படுகிறீர்கள். அதை நன்மையாக முடிய பண்ணுவார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தொடர்ந்து ஜெபியுங்கள், ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற தீமைகள் அனைத்தையும் கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அதை நன்மையாக முடிய பண்ணுகிற தகப்பன், தேவையில்லாத தீமையான காரியங்களை செய்ய நினைக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தடைகள், போராட்டங்கள், எல்லா தீமைகளை கர்த்தர் மாற்றி அதை நன்மையாக முடிய பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க கரம் கூட இருக்கட்டும்ப்பா. நீங்க நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தீமையை நன்மையாக மாற்றுகிறவர் உங்க வாழ்க்கையிலும் தீமையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, உங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.